மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர், எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உடல்நிலை சரியில்லாமல் இருந்தீங்க, இப்போ மீண்டு வந்திருக்கீங்க. எப்படி இருக்கு உடல்நிலை?
இப்போ உடல்நிலை நல்லா இருக்கு சார், நலமா இருக்கேன், நலமோடு இருக்கேன். உங்களுடைய பிரார்த்தனைகள் இன்னும் சிறப்பா இருக்கேன்.
நாடாளுமன்றத்துக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரியங்கா வயநாடு தொகுதியிலிருந்து அவர் முதல் முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக இன்று பதவியேற்றார். மிகுந்த எதிர்பார்ப்புடன் காங்கிரஸ் கட்சி மற்றும் அந்த தொகுதி மக்கள், வாக்காளர்கள் இவங்க எல்லாருமே அவங்களுடைய செயல்பாடுகளை வந்து மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருக்கிறாங்க. அவங்க செயல்பாடுகள் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு. ஒரு அரசியல் பார்வையாளராக அரசியலில் இவ்வளோ நாள் நீங்கள் பயணிக்கிறீங்க. பிரியங்கா வருகை நாடாளுமன்றத்தில் எப்படி இருக்கும்? கடந்த கால அவருடைய பரப்புரையெல்லாம் பார்த்துருப்பீங்க, அவருடைய பேச்சுக்கள், பரப்புரை, அதை வச்சு நீங்கள் எந்த மாதிரி அவருடைய செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதாவது ராஜீவ் காந்தி கொல்லப்பட்டதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 33 வருடங்களுக்கு பிறகு ஒரு பொறுப்புல, முக்கியமான பொறுப்புல வந்திருக்காரு பிரியங்கா. ஏனென்றால் 1999ல ராஜீவ் காந்தியுடைய மரணத்திற்கு பிறகு சோனியா காந்தி வந்து காங்கிரசுடைய முகமாக முன்னிறுத்தப்பட்டார். அப்பொழுது கூட பிரியங்கா பாத்தீங்கன்னா ஒரு 20 வயசு பெண் தான். அந்த காலகட்டத்திலிருந்து பாத்தீங்கன்னா அவர் காங்கிரஸோடு பயணித்தாலும் கூட ஒரு முழு நேர அரசியல்வாதியாக தன்னை எப்பொழுதுமே அவர் காண்பித்துக் கொள்ளவில்லை. அவருடைய தன்னுடைய தாயாருக்கு உதவிகரமாக இருப்பார், அதுக்கப்புறம் தன்னுடைய சகோதரனுக்கு உதவிகரமாக இருப்பார். இப்படிதான் பார்த்திருக்கோம். ஆனால் இப்பொழுது இந்த 33 வருடங்களுக்கு பிறகு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இன்னைக்கு வந்து அவருடைய ஜவஹர்லால் நேரு குடும்பத்திலிருந்து ஒருவர் வந்து மீண்டும் ஒரு எம்பியாக இன்னைக்கு பாராளுமன்றத்தில் நுழைந்திருக்கிறார். அதாவது 1999ல சோனியா காந்தி வந்து முதல் முறையாக அமேதி தொகுதியில போட்டியிட்ட போது அவர் கூட வந்து பெரிய பெரிய தலைவர்கள் போய் பிரச்சாரம் பண்ண போகல. தன்னுடைய தாயாருக்கு துணையாக அப்பொழுது 20 வயதே சிறுமியான பிரியங்கா அமேதி தொகுதியில் தெரு தெருவாக பிரச்சாரம் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்பொழுதே ஊடகங்கள் என்ன சொன்னாங்கன்னா, இவர்தான் இந்திரா காந்தியுடைய வாரிசுன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் உருவத்திலையும் பாத்தீங்கன்னா தன்னுடைய பாட்டியை போன்ற உருவம் கொண்டவர், வீரியமான பேச்சு, நினைக்கிற மாதிரி ஒரு கருத்துக்களை முன்வைப்பதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்பொழுதே வந்து சும்மா ஏனாதானு கருத்துக்கள் இருக்காது, தெளிவான கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் இருந்தார். அப்பொழுது சோனியா காந்தி வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அவர் என்ன செஞ்சாரு, பெரிய அளவுல அரசியலுக்கு வரல.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா 2004 ஐக்கிய முற்போக்கு கூட்டணி காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றதுக்கும் பிரியங்கா காந்தியுடைய பிரச்சாரம் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்டது. அந்த 2004க்கு அப்புறம் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக வந்ததுக்கு அப்புறம் இவர் அந்த அரசியலை விட்டே அவர் காணாம போனார். குடும்பத்துலதான் இருந்தார். அப்பப்போ எட்டி பார்ப்பாரு, பேச மாட்டார். மீண்டும் எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி 2014 ஆட்சிக்கு வந்ததோ அதிலிருந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது அவர் வந்து முழு நேர அரசியலுக்கு உள்ள வந்தார். அப்பொழுதுதான் இன்னும் சொல்ல போனா அவரை வந்து 2015 கூட பாத்தீங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியும் அரசும் அவரை டார்கெட் பண்ணாங்க. rahul gandhi கூட அரசியலுக்கு வரலாம், பிரியங்கா வந்துவிடக்கூடாது என்று பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப மும்முரமா இருந்தாங்க. ஏனென்றால் பிரியங்கா காந்திக்கு இந்திரா காந்தியுடைய அந்த முகம், அவர் இந்திரா காந்தியுடைய வாரிசு போன்று இருக்கிறார், என்னால் rahul gandhi வந்து ஒரு சின்ன பையன், இப்படி எல்லாம் அவர் கொச்சப்படுத்தும் பொழுது priyanka gandhi அப்படி சொல்ல முடியல. priyanka gandhi ஆட்சிக்கு அரசியலுக்கு வராமல் இருந்தால் நல்லது அப்படின்னு தான் சொன்னாங்க. அதனால அவர் மேல வைத்த விமர்சனங்கள் ஏராளம். இந்த ஊடகங்கள்ல அவரை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டாங்க, நீங்க வந்து உங்க தாயார் வெளிநாட்டுக்காரங்க, உங்களுடைய தாயார் சோனியா காந்தி வந்து ஒரு இத்தாலிக்காரங்க, நீங்களும் வெளிநாட்டுக்காரங்க தான் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கும்போது துணிச்சலாக அந்த பத்திரிகையாளரை பார்த்து கையை நீட்டி சொன்னார், என்னுடைய கைகளில் ஓடுகின்ற ரத்தம் இந்திய ரத்தம், நல்லா பாருங்க, என் நரம்புகளில் வெளிநாட்டு ரத்தம் தெரியுதா அப்படின்னு கேட்டார். அந்த துணிச்சல் மிகுந்த ஒரு நபர், அதுல மாற்று கருத்து இல்லை. இப்படித்தான் அவர் வந்து அரசியல் செய்தார். சொல்லப்போனா 2017 அவருடைய கணவர் வதேரா மேல சிபிஐ விசாரணை நடந்தது. அவர் வந்து இந்த நில ஊழல் செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு பெரிய அளவுல வந்து மோடி அரசாங்கம் அவர் மேல வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அதை தைரியமாக துணிச்சலாக சந்தித்தவர் பிரியங்கா. அதனால பிரியங்கா வந்து அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ வயநாட்டுல வந்து யாராவது ஒருத்தர் காங்கிரஸ்காரர் போட்டிடுவாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அது பிரியங்காங்கிறத பேச்சு வந்தா கூட அவர் வந்து திருப்பி வந்து rahul gandhi அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு இருக்குமா, அவர் rahul gandhi அளவுக்கு வெற்றி பெறுவாரா அப்படி எல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் rahul gandhi வயநாட்டில் பெற்ற வெற்றியை விட பெரும் வெற்றியை பிரியங்கா பெற்றிருக்கிறார். அது முக்கியமானது. இப்போ கடந்த முறை இப்பொழுதுதான் சில மாதங்களுக்கு முன்பு rahul gandhi 3,64,000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றார் வயநாட்டுல. ஆனால் இன்னைக்கு பிரியங்கா 4,10,000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. இப்ப எப்படிப்பட்ட ஒரு வெற்றி! பொதுவாக ஒருத்தர் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அந்த தொகுதியில மீண்டும் அந்த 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 கட்சிக்காரர்கள் போட்டிட்டாங்கன்னா வித்தியாசம் குறைவாக தான் இருக்கும். இது வரைக்கும் அப்படித்தான் வரலாறு. ஆனால் தன்னுடைய சகோதரன் ராகுல் காந்தியை விட கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 50,000 வாக்குகள் கூட வாங்கியிருக்காரு. அப்ப எப்படிப்பட்ட ஒரு செல்வாக்கு இருக்குங்கன்னு நீங்க பாக்கணும். இரண்டாவது, இப்ப நீங்க சொன்னீங்க பாராளுமன்றத்துல போய் அவர் வந்து அரசமைப்பு சட்டத்தை அதன் பேரா பதவியேற்றிருக்கிறார். இப்ப சமீப காலமா அரசமைப்பு சட்டம் தான் பெரிய சர்ச்சையாயிட்டு இருக்கு. அரசமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும் என்று பிரதமர் உட்பட எல்லாம் சொல்றாங்க. சில தினங்களுக்கு முன்பு கூட பிரதமர் மோடி சொன்னார், அரசமைப்பு சட்டம் ஒன்றும் மாற்றத்துக்கு உரியாது அல்ல, அதில் மாற்றம் செய்யலாம் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஆனால் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று ஆரம்பம் முதலே குரல் கொடுத்துட்டு இருக்காரு பிரியங்கா. இன்னைக்கு பாராளுமன்றத்திலையும் போய் அரசமைப்பு சட்டத்தின் பேரால் பதவி ஏற்கிறேன், அரசமைப்பு சட்டத்தை பிரதமர் மோடி தெளிவாக படிக்கட்டும் சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். இப்ப இதெல்லாம் பார்க்கணும். அப்ப இது ராகுல் காந்தியை விட பிரியங்கா டேஞ்சரா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக டேஞ்சர் தான் மோடிக்கு, பாஜகவுக்குமே டேஞ்சர் தான். காரணம் என்னன்னா, பாராளுமன்றத்துல வந்து ராகுல் காந்தியை கார்னர் பண்ற மாதிரி பிரியங்காவை கார்னர் பண்ண முடியாது. ஏன்னா ராகுல் காந்தி கொஞ்சம் விளையாட்டு பிள்ளையா இருக்காருன்னு சொல்லி பண்ணாங்க, அவரை பப்புன்னு சொன்னாங்க, அவர் பார்த்து கண்ணடிக்கிறாருன்னு சொன்னாங்க, அவரை வந்து எவ்வளவு மோசமா விமர்சிக்க முடியுமோ விமர்சிச்சாங்க. ஆனால் பிரியங்காவை மோசமாக விமர்சித்தவர்களுக்கு சரியான பதிலடியை பல்வேறு இடங்கள்ல பிரியங்கா கொடுத்துட்டு வராங்க. யாருமே பிரியங்காவை விமர்சிக்க முன் வர்றது கிடையாது. பாஜக காரங்க பார்த்து தான் பேசுறாங்க. தைரியமாக தன்னுடைய பாட்டிய மாதிரி தைரியமாக பேசக்கூடியதா இருக்காங்கிற ஒரு இன்னைக்கு ஒரு பிம்பம் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால வருகின்ற காலங்களில் எனக்கு தெரிஞ்சு ராகுல் காந்தியை பார்த்தே ராகுல் காந்தி கேள்வி கேட்கிறாரு, அதானிக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு உண்டு ராகுல் காந்தி கேட்கிறாருன்னு சொல்லியே பிரதமர் உட்பட பலரும் உள்ள வர்றது இல்லை. இப்ப priyanka gandhi உள்ள வந்ததுக்கு அப்புறம் பிரதமர் மோடி பாராளுமன்றத்துக்குள்ள வருவாங்கிறது சந்தேகம் தான். அந்த அளவுக்கு ஒரு துணிச்சலான கேள்வியை அவர் கேட்பான்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது பிரியங்காவுடைய பாராளுமன்ற விஷயம் பெரிய எதிர்பார்ப்புக்குரியதா இருக்குது. அது முக்கியமானது.
திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் சொன்ன அந்த இது முக்கியமானது. பாராளுமன்றத்தில் சகோதரி பிரியங்கா காந்தியுடைய பேச்சை நாங்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கிறோம். ஏன்னா பாராளுமன்றத்திற்கு வெளியே பிரியங்கா காந்தியுடைய செயல்பாடுகளை அவர் எல்லாரும் நம்ம பார்க்கிறோம். பத்திரிகையாளர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பளிச்சுன்னு பதில் சொல்வது, இன்னும் சொல்ல போனா வந்து எந்த விதமான கான்ட்ரவர்சியான கேள்விக்கும் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றது, சீரியஸான கேள்விக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடினமான கேள்விக்கு கூட வந்து துணிச்சலோடு எதிர்பார்த்து அதை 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 எதிர்கொண்டு பதில் சொல்வதெல்லாம் நம்ம பார்த்தோம். இது பாராளுமன்றத்தில் எதிர்கொள்ளும் போது நிச்சயமாக பாஜக அரசுக்கு ஒரு பெரிய நெருக்கடி தான். ஏனென்றால் வெறும் ராகுல் காந்தியை மட்டுமே சமாளிக்க முடியாம திணறிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி பேசுற பேச்சை திணறாங்க. இன்னைக்கு வந்து இப்ப priyanka gandhi உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஒரு துப்பாக்கியில், அதாவது என்ன சொல்றது மாதிரி இரண்டு குழல் துப்பாக்கி போன்று இன்னைக்கு பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒன்று. இரண்டாவது, பல்வேறு விமர்சனங்கள் அவர் மேல, பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் அவர் மேல, அவருடைய கணவர் ராபர்ட் மேல வந்து பல நெருக்கடியான ஊழல் குற்றச்சாட்டுகள், இது எல்லாத்தையும் அவர் வந்து சமாளிச்சுட்டு இருந்தார். இனி பாராளுமன்றத்தில் இனி நேரடியாக பாஜகவுடைய ஊழல்களை அவர் பேசக்கூடிய அவருக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதான் முக்கியம். இன்னைக்கு அதானியை பற்றியும் பாஜக ஊழல் பத்தியும் PM care பத்தியும் இன்னைக்கு இப்ப அதே மாதிரி பங்கு பத்திர அந்த அரசியல் அந்த ஊழல் பத்தியும் பல்வேறு ஊழல்களை பேசக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு வந்து priyanka gandhi ஏற்பட்டிருக்கு. நீ நேரடியா பேசணும். இன்னைக்கு இது வரைக்கும் priyanka gandhi கேட்ட கேள்விகளுக்கு மத்திய அமைச்சர்கள் பதில் சொல்றது இல்ல. அவர் என்ன பொறுப்புல இருக்காரு, அவர் என்ன காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரா, அவர் என்ன, அவருக்கு என்ன நாங்க பதில் சொல்லணும்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இனி அப்படி இல்லை. பாராளுமன்றத்தில் இனி அவர் நேரடியாக கேள்வி கேட்பாரு, என்ன பதில் சொல்லி ஆகணும். அப்ப இப்பொழுது அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பயம் ஏற்பட்டிருக்கும். ஏன்னால் ராகுல் காந்தியை போன்று கொஞ்சம் எளிவு செளிவாலாம் அவருக்கு பேச தெரியாது. பட்டுண்டு பளிச்சுண்டு இந்திரா காந்தியை போன்று பேசக்கூடியவர், முகத்துக்கு நேரா பேசுவார், கேள்விகளும் ஷார்ப்பா இருக்கும். அதனால நிச்சயமா இது வந்து priyanka gandhi பாராளுமன்றத்திற்குள் வந்தது என்பது கண்டிப்பாக பாஜகவுக்கு ஒரு நடுக்கம் தான் ஏற்பட்டிருக்கும். அது வருகின்ற காலங்களில் நான் பார்க்கத்தான் போயிடும்.
மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள், இந்த முடிவுகள் தான் எல்லாரும் எதிர்கட்சிகள் எல்லாமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இப்போ அந்த கூட்டணி பாஜக கூட்டணி வந்து கொண்டாடிட்டு வராங்க. இது எப்படி பார்க்குறீங்க? காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாக்குச்சீட்டு முறையில் எலெக்ஷன் நடந்ததுன்னா அவங்க நிலைமை என்னன்னு தெரியும், மின்னணு வாக்குப்பதிவை அவங்க கூட வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிறார்.
அதாவது இப்ப சமீபத்தில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிராவில் இருக்கின்ற 48 பாராளுமன்ற தொகுதிகளில் ரிசல்ட் எப்படி வந்துச்சு? 30 தொகுதிகளை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றாங்க. 18 தான் வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணி வெற்றி பெற்றாங்க. அப்ப மக்கள் செல்வாக்கு யாருக்கு இருக்குது இருந்தது அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அதன் அடிப்படையில் பார்த்தால் இந்த மகாராஷ்டிரா தேர்தலில் ஒரு 150 இடங்கள்ல இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்கணும். எல்லாம் சில மாதங்கள் தானே. இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்து சில மாதங்களில் இப்படி ஒரு மாற்றம் வருமா அப்படிங்கிறது யாரும் எதிர்பார்க்கல. ஒன்று. இரண்டாவது, இந்த சிவசேனாவுடைய உத்தம் தாக்கரே பிரிவு சிவசேனாவுடைய செய்தி தொடர்பாளர் சஞ்சய் ராவத் சொன்ன இதையும் நம்ம மறுக்க முடியாது. என்ன சொன்னாரு? 5 மணிக்கு வந்து ஒரு போலிங் பர்சன்டேஜ் சொன்னீங்க, 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 11% எப்படி போலிங் பர்சன்டேஜ் கூடும்? இப்ப இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது? இப்ப இதெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒரு செயலா இருக்கு அப்படின்னு சொன்னார். அப்ப இந்த இதை நம்ம கணக்குல எடுத்துக்கணும். எப்படி மாற்றம் வந்தது? அந்த 5 மணில இருந்து 11 மணிக்குள்ள 11% ஓட் போலிங் கூடுச்சா? இது எப்படி கூடும்?
இப்ப இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். அதாவது இவிஎம் மேல இருக்கின்ற சந்தேகங்கள் தொடர்ந்து கூட இருக்குது. அப்ப நீங்க வந்து ஜம்மு காஷ்மீர்ல எப்படி காங்கிரஸ் ஜெயிச்சாங்க, அப்ப எப்படி வந்து இப்ப ஜார்க்கண்ட்ல வந்து காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்செல்லாம் கேட்க முடியாது. காரணம், அவர்கள் வந்து இந்த மகாராஷ்டிராவுடைய மாநிலத்துடைய வெற்றி என்பது பாஜகவுக்கு மிக முக்கியமானதாக ஒன்று. காரணம், RSS ஆரம்பித்து நூற்றாண்டு 2025 வருது. RSS ஆரம்பிக்கப்பட்ட மாநிலமும் மகாராஷ்டிரா தான். இப்போ மகாராஷ்டிரா வெற்றி அவர்களுக்கு மிக முக்கியமானது. ஏன்னால் பிரதமர் மோடிக்கு RSS வந்து கொடுத்த அந்த விஷயமே பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா வெற்றி அது முக்கியமாக பார்க்கப்பட்டது. அப்ப இந்த இது ஒரு பக்கம் இருந்தா கூட இன்னொரு பக்கம் ஒரு கோணத்துல மகாராஷ்டிரால இந்த சில மாதங்களுக்குள் எப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டது, எப்படி இந்த தோல்வியை காங்கிரஸ் சந்தித்தது பார்க்கணும். ஏனென்றால் 225 235 இடங்கள் எப்படி வந்து பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும், அதை நம்ம பார்க்கணும். அப்ப இந்த சோசியல் இன்ஜினியரிங்கை எப்படி வந்து பாஜக செய்தாங்க, அங்கு உள்ள உண்மையான கள நிலவரத்தை காங்கிரசும் அதனுடைய கூட்டணிகளும் விட்டு விட்டதா என்கிற கோணமும் பார்க்கப்படுகிறது. இப்போ ஒன்னே ஒண்ணு சொல்லுவேன், இப்ப மகாராஷ்டிரால இந்த மராத்தா இடஒதுக்கீடு ஒண்ணு இருக்கிறது. அது முக்கியமாக 1982 இருந்து மராத்தா இடஒதுக்கீடு பேசப்படுகிறது. இந்த மராத்தா இடஒதுக்கீடு நீண்ட நாள் ஒரு கோரிக்கை மகாராஷ்டிரா. ஏன்னா ஏற்கனவே சிவசேனா, உத்தம் தாக்கரேயுடைய தந்தை சிவசேனாவுடைய அந்த அந்த பிதாமகர் அவருடைய கொள்கையே வந்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா மராட்டியர்களுக்கு என்கிற கோஷத்தை முன்வைத்தவர் உத்தம் தாக்கரேயுடைய தந்தை. அதனால என்ன செஞ்சாங்க அப்படின்னா அதுதான் அவர்களுடைய முக்கியமான ஒரு இதா இருந்தது. ஆனால் உத்தம் தாக்கரே அதை வந்து பெரிய அளவுல அதுக்கப்புறம் கொண்டு போகல. சொல்ல போனா 1982 இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதற்காக வந்து மனோஜ் ஜரங்கே பாட்டீல் ஒருத்தர் உண்ணாவிரதம்லாம் இருந்த வரலாறுலாம் இருக்கிறது. காரணம், மராட்டியாவில் மகாராஷ்டிராவில் வெறும் 33 விழுக்காடுகள் தான் மராட்டியர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட நாள் கோரிக்கை. இதை காங்கிரஸ் பெருசாக கண்டுக்கல. அதை வந்து இந்த பாஜக முன்னெடுத்தாங்க அப்படிங்கிற சொல்லப்படுது. ஏன்னா 2018 பட்னாவிஸ் முதலமைச்சராக இருந்த போது அவங்களுடைய சட்டமன்றத்துல ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. 16 விழுக்காடு கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் மராட்டியர்களுக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. ஆனா அது வந்து உயர் நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்துல அது நிக்கல. காரணம், உங்களுக்கு இடஒதுக்கீடு 50 விழுக்காடுக்கு மேல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறதுனால அது வந்து தோற்று போனது. இப்பொழுது இருக்கின்ற அந்த அவருடைய பாஜக அந்த கூட்டணி அந்த ஆட்சி என்பது, அது குறிப்பா சொல்ல போனா இந்த ஏக்நாத் ஷிண்டே ஒரு வாக்குறுதியை மக்களுக்கு கொடுத்தார். என்னன்னா, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த 16 விழுக்காடை 18 விழுக்காடாக மாற்றுவோம், நாங்கள் இந்த மராட்டியர்களுக்கான இடஒதுக்கீடை சட்டப்பூர்வமாக செய்வதற்கான எல்லா வேலையும் செய்வோம் சொல்லி ஒரு வாக்குறுதி ஒன்று கொடுத்திருக்காங்க. ஒன்று.
இரண்டாவது, மகாராஷ்டிராவை பொறுத்தவரையும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு வளர்ந்த மாநிலம். இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஜிடிபிலையும் சரி, பல்வேறு வேலை வாய்ப்புகள்லையும் சரி, வருமானத்திலையும் சரி, எல்லாத்துலையும் வளர்ந்த மாநிலம் மகாராஷ்டிரா. நம்ம தமிழ்நாடை விட மேலோங்கி இருக்கின்ற மாநிலம். இந்த மகாராஷ்டிராவில் அங்க வந்து பிரச்சனைகளை பாத்தீங்கன்னா, அங்க பாஜக காங்கிரஸ்ங்கிற மாதிரி பிரச்சனை இல்லை, லோக்கல் ப்ராப்ளம்ஸ் நிறையா. கிட்டத்தட்ட நீங்க மகாராஷ்டிராவை ஏழு இதா பிரிக்கலாம். மேற்கு மகாராஷ்டிரா, வடக்கு மகாராஷ்டிரா, விதர்பான்னு ஒரு பகுதி, மராத்தா, மும்பை, தானே, கொங்குனி தானே, இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளுக்குரியது. இப்ப இந்த பகுதிகளை பாஜக அழகான முறையில கையாண்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு வருது. காரணம், லோக்கல் பிரச்சனைய இந்த கூட்டணி, அதாவது காங்கிரஸ், உத்தம் தாக்கரே, இந்த தேசியவாத காங்கிரஸ் உடைய கூட்டணி வந்து சரியா கொண்டுட்டு போகல. இன்னொன்று முக்கியமான விஷயம் சொல்லப்படுது என்னன்னா, இந்த இந்தியா கூட்டணி சார்பாக யார் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லல. இந்த குழப்பம் பாராளுமன்றத்துல பெரும் வெற்றியை கொடுத்த மக்கள் சட்டமன்றத்துல ஏன் கொடுக்கல அப்படிங்கிறத நிச்சயமா காங்கிரஸ் வந்து சுய
பாஜக கூட்டணியில இன்னைய வரைக்கும் இன்னைக்கு தானே முடிவே ஆகுது. அவங்களும் பெருசா சொல்லலையே முதல்வர் யாருன்னு.
இல்ல, அவங்க ஒரு தெளிவா ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க. ஏன்னு கேளுங்க, அதிகமாக வந்து போட்டியிட்டது வந்து பாஜக தான். மெஜாரிட்டியா 148 இடத்துக்கு மேல போட்டியிட்டது பாஜக தான். இப்ப நீங்க வந்து அதாவது அஜித் பவாரோ அல்லது வந்து சிவசேனோட இன்னொரு பிரிவு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 50 இடம் தான் போட்டிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா 105 இடங்கள் கூட கடந்த முறை வெற்றி பெற்றாங்க. இன்னைக்கு 120 இடங்களுக்கு மேல பாஜக வெற்றி பெற்றிருக்கு. அப்ப ஒரு தனிப்பெரும் கட்சியா பாஜக உருவெடுத்திருக்கு.
132.
இதையும் நம்ம பார்க்கணும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு குழப்பம் வந்துச்சு, உண்மைதான். ஏன்னா வந்து இந்த தேர்தல் முடிவு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அஜித் பவாருடைய மனைவி சொன்னாங்க, என்னுடைய கணவர் தான் முதல்வர் அப்படின்னு சொன்னாங்க. சொல்ல போனா வந்து அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த ஏக்நாத் ஷிண்டேயுடைய வீட்லயும் அதே மாதிரி சொன்னாங்க, ஒரு மகன் என்னுடைய தந்தை தான் வந்து முதல்வர் அப்படின்னு. இந்த குழப்பம் இருந்துச்சு, எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு வந்து ஏக்நாத் ஷிண்டே வந்து என்ன சொல்லிட்டாரு பாருங்க, பிரதமர் மோடி சொன்னால் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்ப இது எல்லாம் என்ன அப்படின்னா, அவர்கள் வந்து நல்லா தெரியும், இப்ப ஏக்நாத் ஷிண்டேயோ இல்ல வந்து அஜித் பவாரோ சப்போர்ட் பண்ணலைன்னா கூட ஏக்நாத் ஷிண்டேயுடைய கட்சியை உடைப்பதற்கு பாஜக தயங்காது. அது நீங்க புரிஞ்சுக்கணும். ஏக்நாத் ஷிண்டேயுடைய கொள்கையை வைத்து அந்த கட்சி இல்ல. ஒரு 40-45 பேர் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா எல்லோருமே ஏக்நாத் ஷிண்டேயோட கண்ட்ரோல்ல இல்ல. அதில் வந்து இவர்களுக்கு இன்னும் ஒரு 19 பேர் தான் தேவை. ஒரு 10 பேரை எடுக்கிறது பெரிய கஷ்டம் இல்லை. ஏற்கனவே அஜித் பவார் மேல பெரிய ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. 12,000 கோடி அஜித் பவாருடைய மனைவி மேல மகாராஷ்டிரா கூட்டுறவு வங்கியில ஊழல் இருக்கு. அதனால அவர்கள் வந்து நிச்சயமா வந்து கைப்பிடிக்கல தான் இருக்காங்க. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து ஏக்நாத் ஷிண்டே என்ன சொல்றாரு, பிரதமர் மோடி என்ன சொன்னாலும் நாங்க கேட்டுக்கிறோம்னு. இது எதிர்பார்த்த ஒன்றுதான். ஆனால் இந்த தோல்வி என்பது நீங்க வந்து காங்கிரஸ் ஈஸியா எளிதா எடுத்து போயிடக்கூடாது. ஏன்னா இது வந்து அடுத்து இன்னைக்கு பீகார் தேர்தல் இருக்கு, இனி ஒவ்வொரு மாநில தேர்தல் வருகின்றது. இன்னைக்கு வந்து மீண்டும் உத்தரப்பிரதேசத்தை வந்து மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல மிகப்பெரிய ஒரு மத மோதலை ஏற்படுத்தக்கூடிய வேலையை உத்தரப்பிரதேசத்துல செய்யறாங்க. ஒரு பள்ளிவாசலை போய் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஆய்வு செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு அங்க வந்து துப்பாக்கி சூடு நடத்தி 3 பேர் கொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் வருது. இப்ப மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மத பிரிவினையை, ஒரு போலரைசேஷனை மீண்டும் ஏற்படுத்த ஒரு முயல்கின்ற ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதனால இது வந்து இந்த மகாராஷ்டிரா தேர்தலுடைய வெற்றி என்பது மகாராஷ்டிராவோட முடிந்து போயிடக்கூடாது என்று பாஜக நினைக்குது. இதை காங்கிரசும் இந்தியா கூட்டணி தலைவர்களும் இதை வந்து மகாராஷ்டிராவோட மட்டும் இல்ல, இது மற்ற மாநிலங்களுக்கும் பரவும் அப்படிங்கிற அடிப்படையில இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய காலகட்டம் தான். அப்படிதான் நான் பாக்குறேன்.
பிரியங்கா நாடாளுமன்ற வருகை பெரிய அளவில் எதிர்பார்க்குற மாதிரி அவங்க நாடாளுமன்றத்தில் ஆளுங்கட்சிக்கு எதிரான வாதங்களை முன்வைப்பார், அந்த அளவுக்கு அவருடைய வாதங்கள் முக்கியத்துவம் பெறும் அப்படின்னு சொல்கிறீங்க. மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகளில் சந்தேகமும் எழுப்பியிருக்கீங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி, நன்றி.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.